ஐயோ அவன் திருடி தாயா வந்திருக்கான், அவன் சொந்த லாபத்துக்காக வந்திருக்கான் அப்படிலாம் இல்லை, அவனோட மரியாதையை நடந்துக்குங்க. என்னென்னா அவங்க சுய லாபத்துக்காக வராமல் தன்னுடைய சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கிறான். நீ போவியா உன் ஆளுக்காக? இன்றைக்கி எங்களுக்கு வந்து கல்வி நிறைய கிடச்சிருக்கு அப்படின்னா எங்கள் சகோதரர்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரிகளுக்கு மேலெல்லாம் படிச்சிருக்காங்க. நான் மூணு டிகிரி பண்ணியிருக்கேன், ஏழு டிப்ளமோ பண்ணியிருக்கேன்.
எல்லாம் சிறையிலேருந்து.
எல்லாமே சிறையில் தான். எங்களுக்கு இது வரைக்கும் சிறையில் நிறைய கல்விகள் பெற்று தந்ததே வந்து மூட்டை எங்களுக்கு தாஸ், நம்முடைய நடிகர் சிவகார்த்திகேயன் தந்தை, அவருடைய தந்தை தாஸ் தான் இவங்களை வேற மாதிரி திருப்பணும். கண்காணிப்பாளர்கள் மாற மாற அவருடைய அணுகுமுறைகள் நிறைய மாறும். எங்களுக்கு இது வரைக்கும் சிறையில் நிறைய கல்விகள் பெற்று தந்ததே வந்து மூட்டை எங்களுக்கு யார் மூலியமாக அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா தாஸ், நம்முடைய நடிகர் சிவகார்த்திகேயன் தந்தை, அவருடைய தந்தை தாஸ் தான் இவங்களை வேற மாதிரி திருப்பணும் அப்படின்னு எங்களுடைய மைண்டை வேறு செட்டுக்கு, அதாவது படிப்பு வேணாம், சும்மா உட்காந்துருக்க, என்னையா பாய் பண்ணிட்டு இருக்க, பாய் இங்கே வா பாய், என்னையா பாய் பண்ணிட்டு இருக்கிற, படி பாய், இந்த இந்த எம்ஏல சேர்த்து விடியா, அவனை இந்த பிஏல சேர்த்து விடியா.
சரி. அப்போ நீங்கள் சிறையில் இருக்கும்போது சிவகார்த்திகேயனுடைய தந்தை அவர்கள்.
அப்பா சிவகார்த்திகேயன் வந்து ஒம்பது வயசு பத்து வயசு அங்கே வருவார்.
சரி, அப்போ அவங்க அங்கே
உள்ள சிவகார்த்திகேயன் வருவார் வருவார்னு கையில் காலில் அடிபட்டுச்சு, அவங்க ஆர்டர் அவங்க காவலர் யாரோ கூப்பிட்டு வருவாங்க உள்ள ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டுக்கு.
சரி.
நாங்கள் அப்போ சந்திப்போம்.
சரி.
ரொம்ப சின்ன பையன், அப்போ ஒரு பத்து வயசு தான் இருக்கும்.
ம்
அவங்க தந்தை தான் முத முத எங்களை நைன்டி எயிட்லேருந்து அவர் எங்களுக்கு பழக்கம். தாஸ் சார், தாஸ்ன்னு சொல்லுவோம், சூப்பரண்டு, அவர் சிறை கண்காணிப்பாளர்.
ம்
அவர் அசிஸ்டன்ட் ஜெயிலிருந்து ப்ரொமோட் ஆகி வந்தவர்.
சரி.
ஒரு சிறந்த மனிதர். அதாவது மனிதனை உடையவர், மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடியவர்.
ம் சரி.
சிறந்த உணவு கிடைக்கும் அவர்கிட்ட. சிறையை பற்றி சிறந்த உணவு கிடைக்காது, அவங்க கொடுமைப்படுத்துவாங்க அப்படி அந்த மாதிரிலாம் நம்ம அவர்கிட்ட எல்லாம் எங்ககிட்ட எங்கள் யாரும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இல்லை.
ம் சரி.
அவர் நாங்கள் பார்த்ததில் அவர் உண்மையாலுமே ஒரு நல்ல மனிதர்.
எத்தனை வருஷம் அவர் அங்கே இருந்திருப்பார்?
அவர் கிட்டத்தட்ட நாங்கள் அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருந்தோம்.
சரி.
அவர்கிட்ட அவர்கிட்ட நாங்கள் பத்து வருஷம் அட்மினிஸ்ட்ரேஷனில் அவர்கிட்ட இருந்திருப்போம். அவர் எங்களை படிக்கிறதுக்கு தூண்டுனது அவர் தான். எங்களை வந்து மட்டும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டார்.
சரி.
அவருடைய பணி என்னமா இருக்குன்னா எல்லாத்துட்டையும் பேசும்போது சில இதுன்னு சொல்கிறோம், அவன் திருடி தாயா வந்திருக்கான், அவன் சொந்த லாபத்துக்காக வந்திருக்கான் அப்படிலாம் இல்லை, அவனோட மரியாதையை நடந்துக்குங்க. யார் போனாலும் சரி, அங்கே டியூட்டி போடுறவங்களெல்லாம் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக நடக்கிற மாதிரி போடுங்க. என்னென்னா அவங்க சுய லாபத்துக்காக வராமல் தன்னுடைய சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கிறான். நீ போவியா உன் ஆளுக்காக? இப்படி தான் கேட்பார். கொஞ்சம் ஹார்டாக பேசுவார், ஆனால் அதில் கனிவு இருக்கும்.
சரி.
பேசுகிறது தான் ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். எங்களை கல்வியின் பக்கம் திசை திருப்பியவர். இன்றைக்கி எங்களுக்கு வந்து கல்வி நிறைய கிடச்சிருக்கு அப்படின்னா எங்கள் சகோதரர்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரிகளுக்கு மேலெல்லாம் படிச்சிருக்காங்க. நான் மூணு டிகிரி பண்ணியிருக்கேன், ஏழு டிப்ளமோ பண்ணியிருக்கேன்.
எல்லாம் சிறையிலேருந்து.
எல்லாமே சிறையில் தான். நான் எட்டாவது தான் வெளியே படித்தேன்.
சரி.
மறுபடியும் உள்ளே போய் எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது ஒரு ஏழு எட்டு டிப்ளமோ பண்ணியிருக்கோம். மூணு டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரி பிஏல வந்து ஜென்ரல் முடிச்சிருக்கேன், பிஏல வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் பண்ணியிருக்கேன், எம்ஏல ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன். ஆனால் என்னுடைய சகோதரர்கள் இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி நிறைய கல்வி பயில ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு டிகிரி பதினஞ்சு டிகிரி இருபது டிப்ளமோ முடிச்சவங்களாம் இருக்காங்க நம்ம கூட சகோதரர்களாம். உண்மை அவங்களாம் வந்து கல்வியின் பக்கம் திரும்புவதற்கு ஒரு ஆரம்ப நிலை அது வந்து அவர் கண்காணிப்பாளர் தாஸ்ன்னு சொல்லணும். அதே மாதிரி நம்மளுடைய நடராஜன் ஐபிஎஸ் ஐபிஎஸ் அவர் சிறை இயக்குனராக வந்திருந்தார். அவரும் எங்கள் விஷயத்தில் நிறையா தேவைகள் என்னன்னு தெரிஞ்சு பண்ணி கொடுத்தார். அவங்களுக்கு தேவையை பண்ணுறதுல வந்து அவரும் நிறையா அந்த கல்வி விஷயத்தில் தான் அவர் உள்ள கல்வியை நிறையா கொண்டு வந்தார். ஒரு யூனிவர்சிட்டி இருந்துச்சு, அதை நாலு யூனிவர்சிட்டியாக மாற்றினார். அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அவர் நடராஜன் சார் வந்து நிறைய செஞ்சார்.